அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு தம்பி உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசலாம ஐயா சொல்லுங்க நம்ம விஜய அவர் அப்படிதான் சொன்னார் நம்ம தளபதி அவர் நம்ம விஜய ஒரே ஒரு தடவை தமிழ்நாட்டை சுத்தி வர சொல்லுப்பா எல்லா ஓட்டுமே விஜய்க்கு தான் அப்படின்னு சொன்னாரு இத அவர் வாயாலே சொல்ற இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு ஐயாவுக்கு நன்றி நீங்க ஒரு இரு வார்த்தைகள் பேசி அவங்க பச்சை குத்து நம்ம இன்னைக்கு பேச்சையும் குத்திட்டு வந்திருக்காரு அதாவது பச்சை குத்துறது எல்லாமே தன்னோட உயிர் போகும் தருவாயில தன் உடலை ஒட்டி இருக்கணும் அப்படி ஒட்டி இருக்கணும்னு நினைச்சு பச்சை குத்துணும் ஒரு பச்சை தமிழன் அதே பச்சை தமிழன் தளபதிக்காக தளபதியோட தலைமை ஏற்று நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் எழுதியிருக்காரு அவருக்கு மீண்டும் ஒரு முறை எனக்கு சிறந்தார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்